வீடியோவை தொடர்ந்து பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் வந்து Boutique style lining blouse வந்து ஸ்டிச் பண்ணி காட்டியிருக்கேன். இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு டெய்லருக்கும் ஒவ்வொரு பேட்டர்ன்ஸ் இருக்கும். அது வந்து அவங்களோட சிக்னேச்சர் மாதிரி. இப்போ நம்ம வீட்டிலேருந்து தைக்கிறதுனால நார்மலாக ஸ்டிச் பண்ணாமல் இந்த மாதிரி மோல்டிங்காக ஸ்டிச் பண்ணி தர்றது நம்மளோட சிக்னேச்சர் மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணோன்னா நம்மளோட கஸ்டமர் வந்து நம்மளை இந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது நமக்கு ஒரு பேராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, டாட் கிட்டில் வந்து நீங்கள் இந்த இன்வெஸ்டபுளாக ஸ்டிச்சஸ் தெரியாமல் ஸ்டிச் பண்ணது எங்களுக்கு சுத்தமாக தெரியலை, கொஞ்சம் கிளியராக போடுங்கன்னு இருந்தீங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக கிளியராக போட்டிருக்கேன். பேக் சைட் பார்த்தீங்கன்னா நெக்கை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் இன்ச்சு அடித்து திருப்பிடணும், நெக்கை ஃபினிஷ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து 1 இன்ச்சு நம்ம எப்பவும் தைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தைச்சிக்கிட்டு பேக் சைடில் இருக்க ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் வந்து டாட் பிடிச்சோன்னா முடிஞ்சிருச்சு. இவ்வளோதான் பேக் சைடு ஒர்க்கு. ரொம்பவே ஈஸி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் கூட ஆகாது. நெக் அடித்து திருப்பிட்டு பேக்கில் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு தைச்சி அப்படியே வந்து திருப்பிட்டு நம்ம ரொட்டேட் பண்ணதுக்கப்புறமா இந்த டாட் பிடிச்சிட்டோன்னா முடிஞ்சிச்சு பேக் சைடு ஒர்க்கு. என்ன ஒன்று, நெக்கை நம்ம ஃபினிஷ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் சேம் இதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு நெக்கை அடித்து திருப்பிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நான் எப்போவுமே வந்து நெக்கு வந்து கட் பண்ணாமல் தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஏன்னா அப்போ தான் வந்து அகண்டு போகாமல் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் வந்து டக்குன்னு எதுனா டிசைன்ஸ் வந்து மாற்றுற மாதிரி இருக்குன்னா நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்போ கஸ்டமர் வந்து டக்குன்னு மாற்றுவாங்க, ஃபோன் பண்ணி அக்கா எனக்கு ஃப்ரண்ட்டில் நெக்லஸ் மாடல் வேணும், பேக்கில் இந்த மாடல் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம நெக்கை கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தோன்னாக்கா வந்து கன்ஃபார்மாக ஒரு, ஏன்னா அது கட் பண்ணுற வரைக்கும் தான் அந்த ஒர்க் நம்மளால் மாற்ற முடியும். ஸோ அதனால் வந்து மோஸ்ட்லி நான் வந்து நெக்கு மட்டும் கட் பண்ணாமே தைப்பேன். அது மட்டும் இல்லாமல் அதில் மீறுற பீஸ் வந்து நான் வந்து நாட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அதனால் வந்து எப்போவுமே நான் நெக்கு வந்து கட் பண்ணாமல் தான் ஸ்டிச் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு நெக்கையும் பேக் நெக்கையும் வச்சுட்டு லைனிங் பீஸ் ரெண்டுத்தையும் வச்சுட்டு ரெண்டு லைனிங்கும் ஒன்றா வச்சுட்டு நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இன்வெஸ்டபுளான ஸ்டிச்சிங் வந்துடும். இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் தைக்கிறேன்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் வந்து இந்த மெத்தடில் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நீங்கள்லாம் ஸ்டிச் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஃப்ரண்ட்டு நெக்லேருந்து பேக் நெக் போய் ஃப்ரண்ட் நெக் வரைக்கும் ஓரத்தையில் அடிச்சுக்கலாம். இப்போ தான் நம்ம நெக்கை வந்து ஸ்டிச் பண்ணி முடிப்போம். மோஸ்ட்லி நான் இந்த டைம்லேயே வந்து நான் வந்து லேஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவேன். இந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா லேஸ்லாம் வேண்டாம், ப்ளைனாக 3/4 ஸ்லீவ் வச்சு ஸ்டிச் பண்ணி தாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா இது வந்து கிறிஸ்மஸ்க்காக ஸ்டிச் பண்ணதுனால அவங்க சிம்பிளாக தான் போட்டுட்டு போவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து நிறைய கிராண்டாக டிசைன் கேட்பாங்க, ஒரு சிலர் வந்து நார்மலாக தான் கேட்பாங்க ப்ளைனாக. ஸோ வந்து அதை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ நான் எப்படி டாட்டுக்காக மடிக்கிறேனோ அதே மாதிரி மடித்து நம்ம நார்மலாக டாட் வைப்போம் பார்த்திங்களா, பிடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அதே மெஷர்மெண்ட்டு தான். அதிகமும் பண்ண தேவையில்ல, குறைக்கவும் தேவையில்ல. நீங்கள் எப்பவும் தைக்கிற மாதிரி, ஆனால் நான் இப்போ மடித்த மாதிரி தைங்க. கண்டிப்பாக இன்வெசிபிளான ஒரு டாட் வந்து க்ரியேட் ஆகிடும், ஸ்டிச்சஸே தெரியாது. எப்போவுமே நான் வந்து ஊக்கு பட்டிக்கிட்ட ஃபஸ்ட்டு ஊக்கு பட்டி ஐ பட்டிக்கிட்ட இருக்க டாட்டு தான் ஃபஸ்ட்டு முடிச்சிடுறது. ஏன்னா வந்து கொஞ்சம் வந்து கஷ்டம் இல்லாமல் தைக்கலாம்னா. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஹாம்கோல் கிட்ட இருக்க டாட்டையும் வந்து ஃபஸ்ட்டு தைச்சிட்டோம்னாக்கா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சென்டர் டாட் வந்து ரொம்ப ஈஸி தைக்கிறது. ஸோ அதனால் வந்து ஹாம்கோலும் ஊக்குப்பட்டியும் வந்தால் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அதை தைச்சி முடிச்சுட்டு நம்ம சென்டர் டாட் பிடிக்கும் போது ரொம்பவே ஈஸியாக இந்த டாட் வந்து தைச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி டாட்ஸ் வந்து பிடிக்கும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் வந்து இது பட்டி தைக்கும் போதெல்லாம் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லாமல் நம்ம சூப்பராக தைக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு தச்சி வந்து உங்களுக்கு சூப்பராக வந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லணும். கப் ஷேப் பாருங்கள் எவ்வளோ ப்ராப்பராக வந்திருக்குன்னு, ரொம்ப ஃபிட்டிங்காக இருக்கும் போடும்போது. இப்போ நான் ஃபுல்லாகவே வந்து தச்சு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு ஸ்டிச்சிங் நான் போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ கிட்ஸ்க்கெல்லாம் வந்து நம்ம தைக்கும் போது இதே மாதிரி தைச்சி கொடுத்தோன்னா இந்த துணியெல்லாம் வேஸ்ட் ஆகாது நிறைய. இப்போ இந்த துணியை கூட பாருங்கள், ஒரு மாதிரி நூல் நூல் நூலாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி துணியெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது அது குவாலிட்டி நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பட்டி ஜாயின் பண்ணுறேன். பட்டி பார்த்திங்கன்னா வந்து நான் எப்போவுமே இன்வெஸ்டபுளாக ஸ்டிச் பண்ணுற மெத்தடு தான். நம்ம நார்மலாக எல்லாருமே தைப்போம் இல்லைங்களா, மேலே லைனிங், அதுக்கு கீழே வந்து ஃப்ரண்ட் பார்ட், அதுக்கு கீழே வந்து ப்ளவுஸோட மெயின் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுவோம். அதே தான் ஸ்டிச் பண்ணிவிட்டு அது மேலே வந்து நான் படிமான தையல் போட்டுக்கிறேன். படிமான தையல் போட்டால் தான் வந்து இந்த பட்டியோட இதுவே நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வேஸ்ட்டெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஓரத்தையல் போட்டுக்கிறேன். இதை தான் நான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். இப்போ வந்து கமெண்ட் பண்ண சிஸ்டருக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னுட்டு. கண்டிப்பாக பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க உங்கள் கஸ்டமருக்கு. உங்கள் கஸ்டமரோட ஹாப்பி ரிவ்யூலாம் கண்டிப்பாக நம்மளோட சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் நான் ஸ்லீவ் எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பக்கத்தில் வர்றது எல்லாம் எடுத்துக்கிட்டு பாருங்கள். ஸ்லீவு, அப்புறம் ஷோல்டர் ஜாயிண்ட், அதுக்கப்புறம் லைனிங், இப்படி வச்சு ஸ்டிச் பண்ண வேண்டியதான். இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஆம்கோல்லேருந்து ஃபுல்லாக ஸ்லீவும் வந்து நீங்கள் இன்வெஸ்டபுளாக ஸ்டிச்சஸ் தெரியாமல் அழகாக ஸ்டிச் பண்ணலாம். என்ன ஒன்று, கையை தைக்கும் போது ஸ்லீவ் தைக்கும் போது இழுக்காமல் ஃப்ரீயாக விட்டு ரிலாக்ஸ்டாக தைங்க. ஏன்னா இழுக்கும் போது ஹாம்கோல் கிட்டலாம் நல்லா சுருக்கங்கள்லாம் நிறைய வந்துடும். ஸோ இழுக்காதீங்க, அப்படியே மைல்டாக விட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா ஆப்போசிட் பக்கம் அதே மாதிரி தைச்சி முடிச்சிட்டிங்கன்னா இன்வெஸ்டபுளான ஸ்டிச்சஸ் நீங்கள் கேட்ட மாதிரியே வந்துடும். இப்போ நான் சொன்னது வந்து உங்களுக்கு ஸ்லீவ் ஜாயின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பட்டி ஜாயிண்ட்டு, ஸ்லீவ் ஜாயிண்ட்டு, அதுக்கப்புறம் டாட், இது எல்லாம் நீங்கள் இன்வெஸ்டபுளாக பண்ணும்போது அந்த ப்ளவுஸை நீங்கள் முன்னும் பின்னும் திருப்பி பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கும். கஸ்டமர் வந்து ரிவ்யூ பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லுவாங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி நம்மளோட சிக்னேச்சராக ஒரு ப்ளவுஸோட டிசைன் பேட்டர்ன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டு டெய்லர். நம்ம வந்து எல்லாருக்குமே நமக்கு ஹாப்பியாக இருக்கும். எனக்கு வந்து இது ஹாப்பியாக இருக்குது. நம்மளால் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு வேலையை வந்து ரசித்து செய்ய முடியுன்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் நானே பயந்தேன் கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி தரும்போது. ஆனால் கஸ்டமரோட ஹாப்பி ரிவ்யூலாம் கேட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக இப்படி தான் நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஸ்லீவ் கீழே வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டியோட உயரத்தை வந்து பேக் பீஸ் வச்சு கணக்கு பண்ணிக்கின்னு ஊக்குப்பட்டியோட உயரத்தையும் வச்சு கணக்கு பண்ணதுக்கப்புறமா ஃபோல்டு பண்ணி அடிச்சிட்டோன்னா பட்டியில் ஒரு சின்னதாக ஒரு பிசுறும் தெரியாது. அது மட்டும் இல்லாமல் பேக் டாட்டு ஃப்ரண்ட் டாட்டு எல்லாமே, சாரி பேக் ஹை உயரம் ஃப்ரண்ட் உயரம் கரெக்டாக வரும். ஹாம்கோலோட ஜாயிண்ட் கரெக்டாக வரும். ஸோ நீங்கள் இதுக்கப்புறம் ஸ்லீவ் ஜாயின் பண்ணிங்கன்னா அப் அண்ட் டவுன்ஸ் ப்ராப்ளம் வராது. ஏன்னா எல்லா விஷயங்களும் வந்து ஒரு கரெக்டான ஒரு இதில் தைக்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஸ்லீவ் கிட்ட அப் அண்ட் டவுன்ஸ் வருதுன்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி மட்டும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அப் அண்ட் டவுன்ஸ் ப்ராப்ளம் வராது. ஏன்னா பட்டி வந்து பேக் வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது அப் அண்ட் டவுன்ஸ் ப்ராப்ளம் வரவே வராது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ புரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். புரியலன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா கூட சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக எந்த இடத்துல புரியலன்னு கமெண்ட் பண்ணிங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இதை பாருங்கள், கை வந்து எவ்வளோ அழகாக ஸ்லீவ் அண்டை வந்து ஜாயிண்ட் ஆகி ப்ளஸ் குறி வந்திருக்குன்னு. லாஸ்ட்டாக நான் எப்பவும் போல் ஐப்பட்டியும் ஊக்குப்பட்டியும் கட்டி சாரி தச்சிட்டு அதுக்கப்புறமா நான் ஐப்பட்டி ஊக்குப்பட்டியை நான் தச்சிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு 2025 எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு சிக்னேச்சர் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்து எல்லா பெஸ்ட்டு டெய்லராக ஆகணுன்றதுக்கு எல்லாருக்குமே ஹாப்பியாக நான் உங்கள் கூட சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னியோட நம்ம சேனலில் 1000 சப்ஸ்கிரைப்ஸ் வர போகிறீங்க. ரொம்பவே ஹாப்பியான விஷயம். இது எல்லாம் உங்களால் தான். நீங்கள் எனக்கு காற்று நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு டவுட்ஸ்க்கும் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறது தான். 2025 நான் இன்னும் ஒரு அப்டேட்டான விஷயங்கள்லாம் நிறைய உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் மட்டும் முன்னேறது முன்னேற்றம் கிடையாது. என்னை பார்த்து நிறைய பேர் முன்னேறி வந்தாக்கா நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறது தான் ஒரு பெரிய முன்னேற்றமாக நான் நினைக்கிறேன். இப்போ எக்ஸஸ் பீஸ் எல்லாம் கட் பண்ணி முடிச்சாச்சு. நான் வந்து இவங்க நாட்டுக்கு நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாக 1 ஹவரில் நான் ஸ்டிச் பண்ணி காட்டியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களாலையும் பண்ண முடியும்.
எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது 1000 சப்ஸ்கிரைபர் வந்தது. வீடியோ தொடர்ந்து பார்க்குற அனைவருக்கும் நன்றி.